நமச்சிவாய். செவ்வாய் சுக்கிரன் இடமாற்றம். ஒரு இரண்டு மாசமாக ரெண்டு மாசமாக எல்லா தேவையான பண தேவைகளை எல்லாம் கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவான் சனி ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு பாப கிரகம் திட்ட போயிட்டு சிக்கல்ல மாட்டிக்கிட்டார். ஒரு இருள் சூழ்ந்தார் போல. காரணம் என்னன்னா, சனி அப்படிங்கிற கிரகம் முழுமையான இருட்டு, டார்க் ரூம். அதே போல தான் ராகு, அதுவும் இருள் சூழ்ந்த கிரகம். அங்கே வெளிச்சமே கிடையாது, விஷம். உலகம் பூரா விஷம் பரவிடுச்சுன்னா எப்படிங்க இருக்கும்? டார்க்காக இருக்கும். அப்போ சனி ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான இரண்டு பாபத்துவமான கிரகத்திட்ட சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு கிரகமும் செவ்வாய் அப்படிங்கிற கிரகமும் மாட்டிக்கிச்சு இல்லையா சாமி? செவ்வாய் கடகத்தில் தானே இருந்தார், நீச்சமாகி அல்லவா இருந்தார், நீச்சத்தை தான் பாம்புக்கிட்ட மாட்டிக்கிச்சுன்னு சொல்கிறீங்களான்னா ஆமாம், செவ்வாய் திரிகோணத்தில் இருந்தார். அப்போ சனி ராகுக்கு அஞ்சாம் இடத்துல செவ்வாய். அப்போ திரிகோணத்தில் இருக்கக்கூடிய கிரகம் ஒன்றாம் இடத்தில் இருப்பதற்கு சமம். அப்போ பாருங்க, செவ்வாயும் சுக்கிரன், செவ்வாய் வெளிச்சமான கிரகம், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். செவ்வாய் பிரகாசமான கிரகம். அதே போல் சுக்கிரனும் சந்திரனுக்கு சமமான வெளிச்சமான கிரகம். அப்போ இந்த ஒளி கிரகங்கள் இரண்டும் பாபத்துவமான சனி ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷத்தன்மையோடு மாறிவிட்டன. இதனால் உலகத்தில் நிறைய ட்ரபுள்ஸ் நம்ம பார்த்துட்டோம், நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டோம். அப்போ இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இப்பொழுது செவ்வாய் பகவான் ஆறாம் தேதி அன்னைக்கு நீச்சகதியிலிருந்து உயர்ந்த ஸ்தானத்திற்கு இயல்பு நிலைக்கு செவ்வாய் பகவான் திரும்புகிறார். ஏன்னா கால புருஷனுக்கு ஒன்றாம் அதிபதி அவர்தான் ஃபஸ்ட்டு கிரகம். அந்த செவ்வாய் பகவான் நீச்சமாக, அவர் வந்து ஒரு அதிகாரமாக மிக்கவர், செயல் தலைவர். அவர் போயிட்டு முடக்கி இருக்கலாமா? அப்போது அந்த செவ்வாய் பகவான் நீச்சகதியிலிருந்து நல்ல நார்மல் பொசிஷனுக்கு வரப்போகிறார். அதே போல் சுக்கிர பகவான் மீனராசியிலிருந்து மேஷத்துக்கு பெயர்ச்சி அடைகிறார். அப்போ இந்த ரெண்டு கிரகமும் மூவ் பண்ணாங்கன்னா எப்படி இருக்கும்? செவ்வாய் சுக்கிரனுக்கு திரும்பவும் தொடர்பு ஏற்படும். அதே தான் ஒன்று அஞ்சு ஒன்பது தொடர்பு. அப்போ அடுத்த அறுபது நாட்கள் நம்ம இப்படி கூட நம்ம அதை பேசுவோம். அடுத்த அறுபது நாட்கள் செவ்வாயும் சுக்கிரனும் ஒன்று அஞ்சு ஒன்பதாக திரிகோண தொடர்பு தொடர்பில் சிம்மத்தில் செவ்வாயும் மேஷத்தில் சுக்கிரனும். நம்ம எல்லாருக்குமே தெரியும், சிம்ம செவ்வாய் பகை வீடு, சூரியனுடைய வீடு, செவ்வாய் பகை வீடு. ஆனாலுமே கூட அதிகாரமிக்க, ஏற்கனவே ரொம்ப ஒரு அதிகாரமாக கர்வமாக திமிராக இருக்கக்கூடிய ஒரு செவ்வாய், அதுவும் சூரியன் வீட்டுக்கு போகும்போது இன்னும் கூட அவருக்கு பவர் கிடைச்சிரும். இன்னும் கூட அவருக்கு நல்ல உயர்ந்த குணங்கள் உயர்ந்த குணங்கள் ஏற்பட்டுடும். அப்போது அடுத்த அறுபது நாட்கள் இந்த செவ்வாயும் சுக்கிரனும் சிறப்பான நிலையில் இருக்க போகிறதால, அப்போ வாருங்கள் நண்பர்களே, இந்த செவ்வாய் சுக்கிரன் இடமாற்றம் நல்ல முன்னேற்றமாக உங்களுக்கு அமையப்போது. உங்கள் ராசிக்கு இது பொருந்துமா? உங்கள் ராசிக்கு இது என்ன செய்ய போகுது? எப்படி ஆக்டிவேட் ஆகும்? இப்போ உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக ப்ரீஃபாக பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த mithuna rasi அன்பர்களே, செவ்வாய் சுக்கிரன் இடமாற்றம். முதல்ல செவ்வாய் பகவானை எடுத்துப்போம். காரணம் என்னென்னா, அந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு லாபஸ்தான அதிபதியாக வரக்கூடியவர். இன்னொரு பாவம் ஆறாம் பாவம்னு ஒன்று இருக்குது. ஆறு பதினொன்றுக்குடையவன். ஆறாம் பாவத்தை நம்ம கொஞ்சம் ஒதுக்கி வைப்போம். இப்போ மிதுனத்துக்கு தேவை ஒரு பாசிட்டிவான ஒரு நல்ல சொற்கள், மங்களகரமான நாலு வார்த்தை சொல்லுங்கள் சாமி, மகிழ்ச்சியாக ஒரு நாலு வார்த்தை சொல்லுங்கள் சாமி, மனசுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும். நடக்குதோ இல்லையோ ஃபஸ்ட்டு ஒரு சந்தோஷத்தை சொல்லுங்கள். அப்போ இந்த செவ்வாய் மாற்றம், செவ்வாய் சுக்கிரனில் செவ்வாய் மாற்றம் ரொம்ப முக்கியம். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு பாவம் சுபத்துவம், பதினோராம் பாவம் மிதுனத்துக்கு பதினோராம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பகவான் இது நாள் வரையில் நீச்சமடைந்திருந்தார். அந்த நீச்சத்தின் காரணமாக பல விஷயங்கள் அவங்களுக்கு நடக்காமல் போயிருக்கும். நிறைய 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 அவங்க முயற்சி எடுத்துக்கிட்டே இருந்திருப்பாங்க. எக்கச்சக்கமாக அவங்க முயற்சி எடுத்துக்கிட்டே இருந்திருப்பாங்க. ஆனால் அந்த முயற்சிகள் எல்லாம் கூட அவங்களுக்கு கைகூடி வந்திருக்காது. ஆனால் பாருங்கள் mithuna rasi என்பர்களே, அந்த கடுமையான காலங்கள் எல்லாம் நிறைவடைந்தது. இப்போது நல்லா அதிகாரமிக்க இடத்துல செவ்வாய் பகவான் போய் உட்கார்ந்துருக்கிறாரு. நல்லா யோகமான காலமாக உங்களுக்கு அமையுது. தனவரவு பணவரவு இதெல்லாம் கைகூட போகுது. கேட்ட இடத்துலேருந்து காசு பணம் வரப்போகுது. அது கடனாக இருந்தாலுமே கூட இது நாள் வரல அது கொஞ்சம் இழுத்தடிச்சிருப்பாங்க. இப்போது நீங்கள் கேட்ட இடத்துல கேட்ட நேரத்தில் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக நீங்கள் பணங்காசு கொடுத்து வச்சிருக்கக்கூடிய இடங்கள், டிரான்சாக்ஷன் செஞ்சிருக்கக்கூடிய இடங்கள், அல்லது ஒரு ஹெல்பிங் மைண்டில் கொடுத்துருக்கலாம், இல்லை ஒரு வட்டிக்கு ஆசைப்பட்டு பணத்தை கொடுத்துருக்கலாம். ஸோ இதை போய் சம்பாரிச்சிட்டு வரட்டுமே, அவங்களுக்கு உதவி பண்ண மாதிரி இருக்கட்டும், நமக்கு ஒரு பத்து ரூபா வந்தால் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் நீங்கள் அவங்களுக்கு உதவிகள் செஞ்சுருக்கலாம். அப்போ அந்த மாதிரி வராத காசு பணங்கள் ஏமாற்றங்கள் இருக்குமே ஆனால், காசு பணம் வராமல் ஏமாற்றங்கள் இருக்குமே ஆனால் அந்த ஏமாற்றங்கள் எல்லாம் கூட சரியாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. mithuna rasi என்பர்களே, மெயினாக பணங்காசு சம்மந்தப்பட்ட குடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட விஷயம். எனக்கு இவ்வளோ இத்தனை கோடி ரூபாய் வரணும், எனக்கு நாற்பது லட்ச ரூபா வரணும், ஐம்பது லட்ச ரூபா வரணும், எனக்கு டிரான்சாக்ஷன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அல்லது வீடு வாசல் அது விற்கிறது சம்மந்தப்பட்டது. அப்போ அந்த மாதிரியான பண பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள். ஏன்னா செவ்வாய் பகவான் பூமிக்காரகன், புரியுதா? அப்போ நிலபலங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள். ஒரு இடம் வாங்கி வச்சிருந்த சாமி, அது டாக்குமெண்ட் ப்ராப்ளம், ஏமாற்றிட்டாங்க. இல்லை வாங்கினதுக்கப்புறம் அது வந்து இந்த மாதிரி ஒரு ரெண்டு பேர் வந்து நிற்கிறாங்க, இல்லை சம்திங் என்னென்னா அங்கே போக முடியல, விற்க விட மாட்டேங்கிறாங்க, ஏதோ ஒரு விஷயம். அல்லது வழி பிரச்சனையாக இருக்கலாம், சொத்து பிரச்சனைகளாக இருக்கலாம், real estates promoters, land promoters, அவங்களுக்கெல்லாம் அந்த பிஸ்னஸில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம், இன்வெஸ்ட் பண்ணிட்டா மூவ் ஆகாமல் இருக்குது, இடதோஷங்கள். மெயினாக இடதோஷங்கள், ஒரு வீடாகட்டும், ஒரு கம்பெனி ஆகட்டும், அல்லது ஒரு நிறுவனங்கள், சிறு சிறு நிறுவனங்களாகட்டும், நல்லா மூவ் ஆகிட்டு நல்லா ஜெயிச்சுக்கிட்டே வந்தவங்க திடீர்னு டல் ஆகிறாங்கன்னா காரணம் என்ன? அந்த இடதோஷங்கள். ஒன்று வாஸ்து தோஷமாக இருக்கணும், இல்லை யாராவது ஒருத்தர் உள்ளே வந்துட்டு போயிருக்கணும், அல்லது அது இடதோஷமாக மாறி இருக்கும். அந்த மாதிரி வரக்கூடிய இடதோஷங்கள், பூமி சம்பந்தப்பட்ட தோஷங்கள், இப்போ இதெல்லாம் உங்கள் வருமானத்தையோ உங்கள் தொழில் அமைப்பையோ புரட்டி போடும். அப்போ அந்த மாதிரியான சட்ட சிக்கலில் இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரியாத பிரச்சனைகள் உங்களால் கணிக்கவே முடியாது, உங்களால் கணிக்கவே முடியாது. நேற்று கூட பாருங்கள், பக்கத்தில் ஒட்டன் சத்திரம் பெரிய ஒரு ஒரு இரநூத்தம்பது ஏக்கருக்கு மேலே அவங்க வச்சு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நல்லா ஓஹோன்னு இருந்த இடம், கம்பெனி, ஃபேக்ட்ரிஸ் எல்லாமே இருக்குது. திடீர்னு ஒரு மூணு வருஷமாக எதுவுமே அங்கே நடக்கலை. அதுக்காக ஒரு ஒரு வாரம், கிட்டத்தட்ட ஒரு வாரம் அங்கே தங்கியிருந்து அது என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிச்சி இருந்து பூஜை பண்ணி கொடுத்துட்டு வந்திருக்கோம். அப்போ அது மாதிரி இடதோஷங்கள், இட பிரச்சனைகள், கம்பெனி ப்ராப்ளம், ஃபேமிலியில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், ஃபேமிலியில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், மெயினாக வருமானத்தில் வரக்கூடிய சட்ட சிக்கல்கள், ஏமாற்றங்கள், பணங்காசில் வரக்கூடிய ஏமாற்றங்கள், அதே போல் சகோதரத்துவம், செவ்வாய் அதையும் குறிப்பார் இல்லையா?
உடன் பிறந்தவரிடத்துல சித்தப்பாவாக இருக்கலாம், பெரியப்பாவாக இருக்கலாம், அத்தம்மார்களாக இருக்கலாம், அக்கா தங்கைகளாக இருக்கலாம், அண்ணன் தம்பிகளாக இருக்கலாம். உடன் பிறந்தவர்கள்ட்ட அவங்க அது மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகளை அவங்கள்ட்ட அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய சப்ஜெக்டு இதெல்லாம் கூட சரி. குடும்ப உறுப்புகள், குடும்ப உறவுகள்லாம் சரியாகக்கூடிய காலம் mithuna rasi என்பர்களே. அதே போல தான் இந்த கணவன் மனைவி ஒற்றுமை. ஏன்னா சுக்கிரன் நேற்று வரலாம் மனைவி உங்களை வேணான்னு சொல்லியிருக்கலாம், இல்லை சண்டை போட்டிருக்கலாம், கடுமையாக நடந்திருக்கலாம். ஆனால் இன்னிலேருந்து ஜூன் ஆறாம் மாதம் ஆறாம் தேதியிலேருந்து உங்களுக்கு அனுகூலமாக நடந்துப்பாங்க, ஃபேவரபுளாக இருந்துப்பாங்க, சந்தோஷமாக வச்சுப்பாங்க. அது கணவனாக இருந்தாலும் சரிதான், மனைவியாக இருந்தாலும் சரிதான். அப்போது கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்பத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு. அதே போல் இந்த ஷேர் மார்க்கெட்டு, சுக்கிரன் இல்லையா, அப்போது ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டு, இன்னும் ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு, அப்புறம் சுக்கிரன் அந்த பியூட்டிஷியன்ஸு, நிறைய எக்ஸ்ட்ரா கோர்சஸ் பண்ணக்கூடியவர்கள், கலைத்துறையை சார்ந்தவர்கள், ஆர்கிடெக்டு, சினிமா துறையை சார்ந்தவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், கலைத்துறையை சார்ந்தவர்கள், மீடியா துறையை சார்ந்தவர்கள், அப்போ மேக்கப்லாம் ரெடி பண்ணக்கூடியவங்க. ஸோ இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்கள் இவங்க எல்லாருக்குமே கூட mithuna ராசியாக இருப்பார்களே ஆனால் நன்மை நடக்கும். ஸோ இந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை அல்லது இந்த இடமாற்றம், நான் சொன்ன இந்த மாதிரியான காரகத்துவம், இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவங்க எல்லாருக்குமே நல்லது நடக்கப் போகுது. உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, உங்களுக்கு என்ன கேள்வி, உங்களுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் தீர்மானிக்கும். ஸோ உங்களுக்கு என்ன கேள்வியோ பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.